அவர்கள் எங்களுக்கு ஒரு அருமையான ஒரு விஷயத்தை ஒரு ஹதீஸ்ல சொல்லி காட்டுறான் எப்பொழுதுமே நினைக்க கூடாது நான் இது அந்த சோதனைகள் நேரங்கள்ல அவருடைய மனிதன் எப்படியெல்லாம் தடுமாறுவானோ அந்த பகுதிகளை டச் பண்ணி பேசுகிறேன் கொடுப்பதை மட்டும் அருள் என்று நினைக்க கூடாது தடுப்பதும் இறைவனது அருளே தடுப்பதும் இறைவனது அருளை இந்த தலைப்பு நான் தனியாக ஒரு உரை நிகழ்த்தியிருக்கிறேன் தடுப்பதும் இறைவனது அருளை அப்படின்னு சொல்லி கொடுப்பது மட்டுமல்ல தடுக்கிறதும் இறைவனது அருள் அப்படின்னு நினைக்கிறேன் அதுக்கு நல்ல வழி என்ன நீங்கள் ஒரு இடத்துல உட்க நமக்கு தான் தனியாக வந்து உட்கார் நம்ம அப்படி தனியாக உட்காரதில்ல உட்கார்ந்து ஒரு டிவியோட கம்ப்யூட்டரோட ஃபோனோட தான் என்ன செய்வோம் நம்ம உட்காருவோம் நம்ம என்றைக்காவது யோசிக்கிறதுக்கு எப்பயாவது உட்காந்துக்கிறலாம் அப்படியே நம்ம யோசிக்கிற ஒரு டைம் என்ன தூக்கு படுக்கிற டைம் இருக்கே தூங்குற டைம் அந்த நேரத்தில் ஒரு டென் மினிட்ஸுக்கு சும்மா அப்படி சாதாரணமாக ஓடிக்கணும் அது யோசிக்கிறதில்ல போகிற போகிறதெல்லாம் ஓடிக்கிறதுக்கு மனதில் அப்படியே போக்குள்ள தூங்கிடுவோம் அப்படி போகிற நேரத்தை என்ன செஞ்சிருவோம் தூங்கிடுவோம் என்றைக்காவது உட்காந்து யோசிக்கிறமா இருப்போம் ஏதாவது வரலாற்றில் ஒரு ஏடு மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருக்குமே தவிர நம்ம அன்றாட நம்மளை பற்றி யோசிக்கக்கூடிய அந்த இது இல்லை நல்ல முறையில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால் எப்பொழுதும் இறைவன் ஒரு விஷயத்தை தடுத்தாலும் அது அருள்ன்றத என்றதை நம்ம நினைக்கணும் அப்போ நீங்கள் அதுக்கு என்ன வழி உங்களோட வாழ்க்கையில் ஒரு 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 பேப்பர் எடுங்க வாழ்க்கையில் எது எதுவெல்லாம் உங்களுக்கு நீங்க ஆசைப்பட்டது கிடைக்காம போச்சு அதெல்லாம் ஞாபகம் இருக்கும் ஆசைப்பட்டது போச்சு தடுக்கப்பட்டு சென்று போடுங்க அதோடு நிறுத்திடாமல் அது தடுக்கப்பட்டதனால் அது கிடைக்காம போனதுனால் நீங்க எடுத்த முடிவுகள் என்னென்ன அது கிடைக்காம போனதுனால அது தடுக்கப்பட்டதுனால நீங்க அடைஞ்ச வேதனைகள் என்னென்னு உங்களுக்கு தெரியுது ஆனால் நீங்கள் எடுத்த முடிவுகள் என்னென்ன அப்படின்னு நீங்கள் பட்டியல் போட்டிங்கன்னு சொன்னால் அதுக்கு பின்னால அருள் மட்டும்தான் இருக்கும் அதுக்கு பின்னால அருள்கள் தான் நிறைய இருக்கும் பெரும்பாலும் நான் சொன்னது எல்லாமே பெரும்பாலும் பெரும்பாலும் என்ன இருக்கும் அருள்கள் தான் இருக்கும் ஊரில் நல்லா படித்து பல சம்பவங்கள் சொல்லலாம் நல்லா படிச்சு எல்லாம் இன்ஜினியரிங் ஃபீல்ட்லாம் படித்து போட்டு வேற ஒரு இடத்துல போய் என்ன செய்கிறாங்க வேலை செய்கிறாங்க காலாகாலமாக வேலைச்சு இப்படி ஒரு வேலைக்கு நம்ம என்ன செஞ்சுட்டுமே வந்துட்டோமே சொல்லி அவனோட படித்தவர்கள் எல்லாம் வேற வேற போய் பெரிய சம்பளத்தில் என்ன செய்கிறாங்க இருந்து கண்டிக்கிறாங்க சரி வராது நம்ம வெளிநாட்டுக்கு போவோம் நம்ம என்ன செய்வோம் வெளிநாட்டுக்கு போகும்போது எடுக்கிறார் என்னதுனால நாள் எடுக்கிறார் இவரு அவருக்கு ஜாப் கிடைக்கல வேலை கிடைக்கவில்லை உரிய தொழில் கிடைக்கல கிடைச்சிருந்தால் இந்த முயற்சி அவருக்கு இல்லை கிடைக்கல முயற்சி எடுக்கிறார் முயற்சி எடுத்து இங்க வரா இன்னைக்கு அந்த தொழில் கிடைத்தவர்களுக்கு எதெல்லாம் கிடைச்சதோ எதெல்லாம் கிடைக்கலையோ அதெல்லாம் இவருக்கு என்ன செய்து கிடைக்குது இவருக்கு என்ன செய்து கிடைக்குது இவர் இருக்கிறது இவர் எதிர்பார்த்ததை விட பெரிய தொழில் இவர் இருக்கிறது இவர் அன்றைக்கு ஊர்ல என்ன சம்பாதிப்பாரோ அதை விட பெரிய சம்பளம் இவர் நினைத்தால் ரொம்பராவோ ஹஜ்ஜோ போகக்கூடிய நிலைமை நினைத்தால் எத்தனையோ நாடுகளுக்கு போகக்கூடிய நிலைமைகள் அதுபோல ஒவ்வொரு மனிதருக்கும் அவர் அவருடைய ஸ்டேட்டஸுக்கு ஏற்ப அல்லா உத்தாலா அருள் தான் என்ன செஞ்சுக்கிறான் செஞ்சுக்கிறான் அதுக்கு ஒரே காரணம் தடுத்தது மட்டும்தான் உங்களே வந்து ஒரு இடத்துல அல்லா தடுத்தது தான் காரணமாக கொடுத்ததல்ல அந்த டைமில் நீங்கள் அல்லா உங்களுக்கு தந்திருந்தா நீங்கள் இந்த செக்ஷனே கேட்டிருக்க மாட்டீங்க மனிதனுடைய அதாவது அற்ப சிந்தனை அதுதான் மனிதனுடைய அற்ப சிந்தனை என்னென்னா கேட்டது கிடைக்கும் கேட்டது தான் இந்த சிந்தனை அந்த அற்ப சிந்தனை இப்போ மட்டும் இருக்காது சொர்க்கத்திலேயும் இருக்கும்போது நம்ம ஹதிஸில் பார்க்குறோம் அந்த ஒரு மனிதர் கேட்பார் தானே யாரா நான் விவசாயம் செய்யணும் அல்லாஹு சொல்லுவான் அந்த சொர்க்கத்தில் உனக்கு நான் எல்லாம் தந்திக்கிறேன் விவசாயம் செஞ்சுதான் ஆகணும் மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நல்லா கேட்பான் நான் விவசாயம் செஞ்சு தான் ஆகணும் அப்போ அதுக்கு பின்னால் அல்லாஹால அனுமதி கொடுக்குறோம் அவர் என்ன செய்வார் விதைகளை தூவார் சொர்க்கம் இருக்குமே வேகமா என்ன செஞ்சிடும் கதிர்கள் எல்லாம் வளர்ந்துடும் இப்படி பார்த்துக்கிட்டு இருப்பான் அது மலச்சியது பார்த்துட்டு இருப்பான் அல்லாஹூத்தாலா சொல்லுவான் ஆதமுடியும் மகனே உன்னை எதுவும் திருப்திப்படுத்த முடியாது உன்னை எதுவுமே திருப்திப்படுத்த முடியாதுன்னு அல்ல எங்கே வச்சு சொல்கிறா இது சொர்க்கத்தில் இல்லைங்கிட்டா அப்போ மனிதண்ட யோசனை என்னன்னு சொன்னோம் என்ன இருந்தாலும் சரி சொர்க்கத்திலேயாக இருந்தாலும் சரி இந்த இடத்துல நம்மளுக்கு விவசாயம் செய்யணும்னு மூடு வந்துட்டா விவசாயம் தான் செய்யணும் நமக்கு விவசாயம் தான் அது வானா என்று சொன்னாலும் சரி சொர்க்கம் என்பதனால அல்லாஹூத்தாலா என்ன செய்யறான் அவனுடைய விருப்பத்துக்கு அதை கொடுக்குறான் நம்ம அல்லாட்டோண்ட கேட்குறோம் ஒரு அறிஞர் சொல்கிறான் அல்லாவிடத்தில் ஒன்று கேட்டு எனக்கு அல்லாஹூத்தாலா அதை தந்து விட்டால் நான் திருப்தி அடைவேன் அல்லாஹ் தர தலவில்லை என்றால் அதைவிட திருப்தி அடைவேன் ஏனென்றால் தந்தது எனது சாய்ஸ் தராதது இறைவனது சாய்ஸ் தந்தது என்பது எனது விருப்பத்தை இறைவன் தந்திக்கிறான் தரல என்றால் அது யாரோட விருப்பம் அது இறைவனது விருப்பம் நிச்சயமாக அதில் எனக்கு என்ன செய்யும் கயிறு தான் இருக்கும் என்றது நம்ம கொடுக்கறத மட்டும்தானே நம்ம இப்போ அருள் நினைக்கிறோம் ஒரு சாதாரணமான விஷயங்களை சொல்கிறோன்னே நமக்கு ஒரு உதவி தேவைப்படுது ஒரு வீட்டுடைய விஷயத்துக்கு ஒரு உதவி உங்களுக்கு தேவைப்படுது குழந்தையுடைய ஒரு ஆப்ரேஷனுக்கு ஒரு உதவி தேவைப்படுகிறது மனைவியுடைய நோய்க்கு ஒரு அல்லாட்டது வா கேட்குறேன் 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 அந்த டைமில் எதுவும் வரல நம்மளோட செலரி அந்த டைமில் பார்த்து அடுத்த மாதம் தான் கிடைக்க மாட்டானு நம்ம எப்படி என்னடா துவா கேட்குறோம் தொழுகிறோம் தாஜத்தில் எழுப்புறோம் எல்லாம் செய்கிறோம் சிலர் இல்லாமல் போயிட்டு அதையாவது கிடைச்சா கூட நம்ம என்ன செஞ்சிக்கலாம் பார்க்கலாம் நம்ம இயல்பில் மனிதன் என்ன செஞ்சிருவான் அங்கே ஆக்கி ஆரம்பிப்பான் ஒரு வேதனை ஒரு விரக்தி அல்லாஹு தாலாவுக்கு உங்களோட பணத்தை தந்துட்டு போகிறதுல எந்த சப்ஜெக்ட்டுமே இல்லை உங்களே இருந்தால் மனிதன் என்ன செஞ்சிருவான் அந்த எல்லா ஈமான் இஸ்லாமெல்லாம் அந்த இடத்துல தடுமாற ஆரம்பிக்கும் அது ஒரு மாதத்தில் அல்லாஹூத்தாலா ஏதோ மிச்சம் பெருசாக சோதிக்கிறது இல்லை ஒரு மாதம் ரெண்டு மாதத்தோடு முடிச்சிடுறான் வருஷ கணக்கில் இழுத்த நிறைய பேர் போயே இருப்பாங்க நிறைய பேர் அதாவது குஃப்ருக்கு போயிருப்பாங்க நிறைய பேர் அது அல்லாவே குரான் என்ன செய்கிறான் சொல்லி காட்டுகிறான் அதாவது ஒரு வாரத்தில் அல்லாஹால சொல்லுகின்ற பொழுது சொல்கிறான் எல்லா மக்களும் காவிர்களாகி விடுவார்கள் என்று மட்டும் இல்லை என்றால் நான் இறை நிராகரிப்பாளர்களுக்கு தங்கத்தாலான வெள்ளியலான மாளிகைகள் ஏன்டா அவங்களுக்கு இந்த உலகம் தான் சொருக்கம் இந்த உலகம் தான் சொருக்கம் அப்ப அவங்களுக்கு என்ன செய்யணும் இந்த உலக சொர்க்கத்தை தான் அல்லாஹு என்ன செய்யணும் அமைச்சு கொடுக்கணும் தங்கம் வெள்ளி மாளிகையை கொடுக்கணும் அதெல்லாம் பார்த்தாண்டா இவன் என்ன சொல்லிடுவான் தெரியுமா அவன் தான்டா ஹக்கு அழைக்கிறான் என்னது இவன் அங்க போயிடுவான் போய் எல்லாரும் காவிர்கள் விடுவார்கள் என்று மட்டும் இல்லை என்றால் நான் இந்த உலகத்துல காவிர்களுக்கு தங்கம் வெள்ளியான மாளிகை கொடுத்திருப்பேன்ல தான் கொஞ்சம் குறைச்சி கொடுத்தீங்க இப்போ கொஞ்சம் கொடுத்ததுக்கே இவ்வளோ பார்க்குறான் அது குறைச்சி கொடுத்தீங்கன்னா மனிதனுடைய இயல்பான சிந்தனையாக தான் அதனால் அல்லாஹுத்தாலாம் மிகவும் பெருசாக அது எங்களோட சோதனைகளை பலமாக வைக்கிறது ஒரு மாதம் ஒரு சேலரியை பிற்படுத்துகிறான்னு வைங்களேன் ஏதோ ஒன்று கஷ்டம் நம்மளுக்கு வருது நம்ம துடிச்சு போயிடும் நானும் இந்த டைமில் இப்படி எனக்கு சுபானெல்லாம் எல்லாம் உங்களுக்கு சில விஷயங்களை நிர்பந்தமாக உங்களுக்கு சேர்க்குறான் நிர்பந்தமாக சேர்க்குறான் அந்த நிமிடத்துக்கு ஒரு டைம் வரும் ஒரு பத்தாயிரம் தேவைப்படுற மாதிரியான டைம் ஆகிருக்கு வைங்களேன் நீங்க பிற்படுத்தினாலும் சேர்ந்து வந்து விடும் பிற்படுத்தினாலும் சேர்ந்து வந்து விடும் அப்ப பெரிய ப்ரொஜெக்டை முடிச்சவங்களாம் இருக்கலாம் அந்த சிலரி எல்லாம் சேர்ந்து வந்த பின்னால அதுக்கு முன்னால் அல்லாவுக்கு ஒரு மன அதிருப்தியோடு இருந்தவங்கெல்லாம் சேர்ந்து வந்த பின்னால் அலமதுல்லா அலமதுல்லான்னு வர முந்தைய சொல்கிறதுக்கு மனசிரிக்கணும் அந்த சோதனை எல்லாம் முடிஞ்சு பெருசாக வந்துடுமா பெருசாக வந்த நேரத்துக்கு என்ன செஞ்சிடறது அலமதுல்லா அல்லாஹூத்தலா பிற்படுத்தினதில் ஒரு ஹயிர் இருக்க தான் செய்து அப்படின்னு ஆனால் அந்த ஒன்பது மாதமும் மற்றவனுக்கு ஏசுறதும் அரசாங்கத்தை ஏசுறதும் ஏ உலகமே சரிவராசன் ஏசுறதும் எல்லாரையும் இந்த மனைவி அமைஞ்சதுனால தான் எப்படி இருக்குமோ நம்ம இருக்கிற இந்த கம்பெனி அப்படியா இருக்குமோ அதான் இதாண்டு எல்லாரையும் மங்களாய்ச்சி தடைமாறிகேண்டே நட்டுநிலையா இருக்காது என்ன நடக்கும் அந்தனால உங்களுக்கு கிடைக்கிறதெல்லாம் தந்துருவான் அந்த ரெண்டு மூணு மாதங்கள் வந்து நீங்க எதுலையும் நல்ல வேலை செஞ்சிருக்க மாட்டீங்க தொழுகைல ஈடுபாடு இருக்காது ஒழுங்கா ஒழுங்கா என்ன செய்யாது ஒரு ஒரு நல்ல மனைவி மனைவியோட குழந்தைகளோட நல்லா பேசிருக்க மாட்டீங்க ஒரு பதட்டத்தில் இருந்து கண்டிருப்போம் இப்போ அல்லாஹு தாலா ரசூல் சல்லா சொல்லு சொன்னாங்களே லா தஸ்தப்தி ஒரு ரிஸ்க் ரிஸுக்கு வரல உங்களுக்கு எழுதப்பட்டது வரல என்றெல்லாம் என்ன செய்ய வேண்டாம் தாமதம் என்று சொல்ல வேண்டாம் ஃபைன் நஹூ லன் தமு தன சுன் ஹத்தா தஸ்தக் மில ரிஸ்கு உங்களுக்கு எழுதப்பட்ட ரிசுக்கை முடிக்கும் வரைக்கும் எந்த ஒரு ஆத்மாவும் இந்த உலகத்தில் என்ன செய்யாது மௌத் ஆகாது அப்படின்னு அர்த்தம் ஒரு ஆத்மா மௌத் ஆகுதுன்றால் ஒரு கவலை உணவும் அவனுக்கு இங்கே இல்லை ஒரு காத்தும் இந்த உலகத்தில் இல்லைன்னு அர்த்தம் அவனுக்கு அப்புறம் தான் அவன் என்ன செய்வான் மௌத்தாகுவான்னு அர்த்தம் அப்போ இரண்டாவது விஷயம் நீங்கள் வாழ்க்கையில் தடுக்கப்பட்ட இடங்களை கொஞ்சம் தேடி பாருங்க உங்களுக்கு எதெல்லாம் தடுக்கப்பட்டிருக்குது திருமணம் தடுக்கப்பட்டிருக்கலாம் குழந்தை தடுக்கப்பட்டிருக்கலாம் பொருளாதாரம் தடுக்கப்பட்டிருக்கலாம் ஏன் ஒரு பயணம் தடுக்கப்பட்டிருக்கலாம் ஒரு கல்வி தடுக்கப்பட்டிருக்கலாம் அந்த இடங்கள் அந்த நிமிடத்தில் மட்டும் வச்சு பார்த்தீங்கன்னா சோதனை அதற்கு அடுத்த ரிசல்ட் அதுக்கு அடுத்த ரிசல்ட் இதனால நீங்க எப்படி டேன் ஆகி மட்டும் பாருங்க அதில் உள்ள கயிர்கள் சாதாரணம் அல்ல சிலருக்கு அல்லாஹூத்தாலா இன்னும் சொல்ல போனால் பொருளாதாரத்தை எடுத்திருப்பான் தடுத்து ஆனால் இன்றைக்கு அவருடைய கையில் நேர்வழி இருக்கும் அவருடைய கையில் என்ன இருக்கும் நேர்வழி இருக்கும் அப்போ ஒரு குஃபுரில் இருந்திருப்பார் வழிகேட்டில் இருந்திருப்பாரு தவறான கொள்கையில் இருந்திருப்பாரு அல்லாஹூத்தாலா பொருளாதாரத்திலாம் தொட்டச்சி எடுத்ததுனால எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போக வந்திருப்பார் அங்கே அவர் ஏதோ ஒரு விரக்தியில கஷ்டத்தில் ஒரு பயான திரும்பி திரும்பிப்பாரு அன்றைக்கு டச் ஆகினது அவரோட லைஃப்பில் அவரை பெரிய ஒரு என்ன மார்க்கெட் சைட்டில் பெரிய ஒரு விளக்கம் உள்ளவனா அல்லா என்ன செஞ்சிருப்பான் மாற்றிருப்பான் இது காரணம் உனையை நெருக்கினது அல்லாஹு தாலா உன்னையை பிடிச்சது தான் காரணம் உன்னையை சோதித்தது தான் காரணம் அல்லாஹு தாலா தடுப்பதும் அருள் என்கின்ற மனோபாவத்தை வளர்க்க வேண்டும் தடுப்ப கொடுப்பது மட்டுமல்ல அருள் அல்லா தடுப்பதும் அருள் அப்படின்னா என்ன அதை மட்டும் தடுக்கிறான் மறுபடி கொடுப்பான் மறுபடி கொடுப்பான் இதனால தான் ஆயிஷா ரதியெல்லாம் சொல்கிறாங்க ஒரு கஷ்டம் வந்தால் இரண்டு சந்தோஷம் வரும் அதாவது ஒரு கஷ்டம் வந்தால் இரண்டு சந்தோஷம் வரும் என்ன காரணம் லை அகலி பஸ்ரும் யூஸ்ரே என்ன காரணம் அல்லாஹு தால குரான் சொல்றா இன்னமால் உஸ்ரி யூஸ்ரா இன்னமால் உஸ்ரி யூஸ்ரா இன்னமால் உஸ்ரி யூஸ்ரா உஸ்ரு என்ற வார்த்தை அல்லாஹ் த என்று சொல்ற அந்த ஆர்டிக்கலை போட்டு தான் அல்லாஹு தாலா சொல்றா அலிஃப்லாம் இருக்குது அதை போட்டு தான் அல்லாஹு தாலா சொல்றான் ரெண்டு இடத்துலையும் யூஸ்ரு என்ற வார்த்தையால பாருங்க அல்லாஹு தாலா அதுல வந்து என்ன செய்யறாங்க அலிஃப்லாம் இல்ல என்னது இல்ல முன்னால சொன்னதல்ல சொல்றது அர்த்தம் சொல்றதல்ல பின்னால சொல்றது அர்த்தம் முன்னாலையும் ஒரு அந்த மாதிரியான ஒரு சவுண்டோடு ஒரு சொல்லுவதுங்களே பின்னாலையும் அதே மாதிரி வந்தா அது வேற இது வேறேன்ற அர்த்தம் அலிஃப்லாம் போட்டு சொன்னதே என்னது அல்லாஹால திருப்பி அலிஃப்லாம் போட்டு சொல்றானே அதே அர்த்தம் கஷ்டம் ஒன்றுதான் சந்தோஷம்

இனி நான் முடிஞ்சுது அழிஞ்சேன் என்று சோதனையுடைய இறுதி கட்ட மாதிரி நினைக்கக்கூடிய ஒருத்தர் வருமே அந்த கட்ட மாற நேரத்தில் உதவி என்ன செய்யும் வரும் இறுதி தான் என்ன செய்யும் அல்லாவுடைய உதவி அந்த நேரத்தில் வரும் அல்லாஹ் உறவு ஆளுமை என்ன செய்யறான் அவனை வந்து முழுமையை அவநம்பிக்கையாக அல்லாஹால விடுவது கிடையாது அதை கடைசி நேரம் வரைக்கும் அல்லாஹால என்ன செய்கிறான் அவனுக்கு சோதிக்கிறான் யாருக்கு நம்பிக்கை இல்லையோ யாருக்கு நம்பிக்கை இல்லை அருள் செய்ய நினைக்கலையோ நல்ல முறையில புரிஞ்சுக்கோங்க யாருக்கு அல்லாஹுத்தாலை அருள் செய்ய நினைக்கவில்லையோ அவனுக்கு அல்லாஹுத்தாலா இதாயத்தையோ நல்ல வாழ்க்கையை கொடுக்க நினைக்கலையோ அவனுக்கு தடுப்பதை விட அல்லாஹ் கொடுப்பான் தடுப்பதை விட கொடுப்பான் சில பொழுது கேட்டதெல்லாம் கிடைக்கும் கேட்டதெல்லாம் கிடைக்கும் அல்லாஹுத்தால சொல்லி காட்டுறான் ஃபலம்மா நசு மாது கிருபிஹி ஃபத்தஹன்னா அலைஹீம் அபுவாவ அதாவது அவர்களுக்கு ஞாபகப்படுத்தப்பட்டதை அவர்கள் மறந்த பொழுது இஸ்லாம் ஈமான் பொறுமை நம்பிக்கையான ஈமானிய வாழ்க்கை இதை மறந்த நேரத்தில் தடுத்து நல்லா அப்ப தடுக்கிறது நாங்கள் அவர்களுக்கு எல்லா வாசல்களையும் திறந்து விட்டோம் எல்லா வாசல்களையும் திறந்து விட்டோம் ஏன் திறக்க உருவா தெரியுமா உங்களுக்கு எங்களை ஞாபகமே வரக்கூடாது யாரும் ஞாபகம் இறைவனை ஞாபகமே வரக்கூடாது மறுமை சிந்தனையே உங்களுக்கு வரக்கூடாது சொர்க்கம் நரகம் என்ற சிந்தனையே உங்களுக்கு வரக்கூடாது மகிழ்ச்சியிலையும் இன்பத்திலையும் பட்டாத்தான யோசனை வரும் படவே கூடாது நீங்க மிக சந்தோஷமாக நீங்கள் மூழ்கி இருக்கிற நேரத்தில் உங்களை ஒரு புட்டி புட்டிப்போம் என்று அல்லாஹு தாலா உங்களை ஒரு புடி புடிப்போம் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார் அன்புள்ள சகோதரர்களே அல்லாஹூ தாலா சுபானு சொன்னார்கள் இன் நீங்கள் ஒரு மனிதரை அவர் பாவம் செய்ய செய்ய அல்லாஹு தாலா கொடுக்கிறான் என்பதை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அறிந்து கொள்ளுங்கள் அல்லஹ் அவனை சொன்னாங்க கொண்டிருக்கிறான் அவனுடைய பாவத்துக்கு மேலால் அல்லாஹ் கொடுத்துக் கொண்டிருப்பதை நீங்கள் கண்டீர்கள் என்று சொன்னால் இறைவன் இஸ்தித்ராஜ் கொஞ்சம் கொஞ்சமாக அவரை என்ன செய்கிறான் பிடிச்சு கண்டிக்கிறான் அர்த்தம் இறைவனுடைய அந்த வலைக்குள் அவன் என்ன செய்றான் அவனுடைய புடி வலைக்குள் அவன் அல்லாஹுத்தாலா கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யறான் எடுத்து கொண்டிருக்கிறான் என்பது அர்த்தம் தாலா ஒரு மனிதனை திருந்தனும் நல்ல முறையில் வரணும் கொடுக்கணும்னு நினைச்சான்னு சொன்னா முதலாக தடுப்பான் ஃபிர் அவுனாகவே இருந்தாலும் சரி ஃபிர் அவுனாகவே இருந்தாலும் சரி தடுப்பான்